நம்முடைய அன்றாட வேளையில் இறைவனுக்காக ஒதுக்கப்படும் நேரம் வீட்டில் தீபம் ஏற்றும் நேரம். காலை வேளையிலும் மாலை வேளையிலும் தீபம் ஏற்றும் அந்த நேரத்தை இறைவனுக்காக நாம் செலவழிக்கிறோம். அந்த தீபத்தை ஏற்றும் போது எந்த விதமான பிழையும் இல்லாமல் ஏற்ற வேண்டும் என்பது கட்டாயம்தான். விளக்கு ஏற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுவது மிக நல்லது. இந்த சமயத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை மூணு மணி தொடங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான காலமாகும். அதிகாலையிலே விளக்கேற்ற முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்கு முன்பாக விளக்கேற்ற வேண்டும். காலை மாலை இரு வேளைகளும் வீட்டில் விளக்கு ஏற்றுவது நல்லது. காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் விளக்கேற்ற வேண்டும். எத்தனை முகம் விளக்கேற்றலாம்? அதனால் என்ன பலன்கள்? ஒரு முகம் நற்பலன்களை தரும். இருமுகம் குடும்ப ஒற்றுமை. மூன்று முகம் புத்திரர்கள் தொடர்பான இன்பங்களை பெற்றுத்தரும். நான்கு முகம் அஷ்டலட்சுமிகளின் அருளோடு சர்வ நலன்களையும் பெற்றுத்தரும். ஐந்து முகம் வீட்டில் செல்வம் எப்போதும் செழித்து கொண்டே இருக்கும். எத்தனை விளக்குகள் ஏற்றலாம்? செல்வ வளங்கள் சேர ஐந்து முக விளக்கு ஏற்ற வேண்டும் என்றால் குத்து விளக்கு ஏற்றினால் போதுமா என்ற சந்தேகமும் பலருக்கும் வரும். குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, இரண்டு விளக்காக தான் ஏற்ற வேண்டும். அதனால் அது பத்து தீபங்கள் என கணக்காகிவிடும். அப்படி ஏற்றுவதில் தவறில்லை. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்காக ஏற்றுவதை விட இரண்டு விளக்காக ஏற்றுவதே சரியானது. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு என்றும் ஏற்றலாம். இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட தீபங்கள் என்பது விசேஷ பலன்களை தரும். விளக்கு ஏற்றக்கூடிய கூடாத திசைகள். கிழக்கு துன்பம் அனைத்தும் நீங்கும். மேற்கு கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும். வடக்கு செல்வம், ஞானம், அறிவு ஆகியவற்றை வளர்க்கும். தெற்கு தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது. விளக்கேற்ற பயன்படுத்த வேண்டிய திரிகள் அவற்றின் பயன்கள். பஞ்சு திரி சகல நன்மைகளையும் தரக்கூடியது. வெள்ளை துணி திரி எல்லா வகையான நற்பலன்களையும் தர்ம பலன்களையும் தரும். மஞ்சள் துணி திரி அம்பாளின் கருணை மற்றும் மன தைரியத்தை தரக்கூடியது. சிவப்பு துணி திரி தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி தரும். செவ்வாய் தோஷம் நீங்க, முருகன் அருள் கிடைக்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்யும். வாழைத்தண்டு திரி புத்திரர் பாக்கியத்தை உண்டாக்கும், தெய்வ குற்றத்தை நீக்கும், முன்னோர்களின் சாபம் நீங்கும், தீய சக்திகள் நெருங்காமல் பாதுகாக்கும். தாமரை தண்டு திரி செல்வத்தை பெருக்குவதுடன் முன்ஜென்ம பாவங்களையும் வினைகளையும் நீக்கி நன்மைகளை தரக்கூடியது. திரிகளை வீட்டிலே தயாரிக்கலாமா? விசேஷ பூஜைகளுக்காக வண்ண திரிகளை பயன்படுத்தும் அந்த நிற துணியை பன்னீரில் நனைத்து காய வைத்து அதை திரி வடிவில் திரித்து விளக்கேற்றலாம். குறிப்பிட்ட வேண்டுதல் உள்ளவர்கள் அதற்குரிய நிற திரிகளை பயன்படுத்தலாம். மற்றவர்கள் வெள்ளை நிற திரிகளை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். எந்தெந்த விளக்கிற்கு என்னென்ன பலன்கள்? மண் விளக்கு, அகல் விளக்கு சகல விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். வெண்கல விளக்கு தோஷத்தை போக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். செம்பு விளக்கு மனதில் அமைதியையும் வீட்டில் அமைதியான சூழலையும் ஏற்படுத்தும். பித்தளை விளக்கு குடும்ப ஒற்றுமை. வெள்ளி விளக்கு வீட்டிலும் மனதிலும் அமைதியை ஏற்படுத்தி மகாலட்சுமியின் அருளை நிறைவாக பெற்றுத்தரும். தங்க விளக்கு ஆயுளை நீட்டிக்கும். பஞ்சலோக விளக்கு தேச வசியத்தை உண்டாக்கும். இரும்பு விளக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து காக்கும். விளக்கேற்ற உகந்த எண்ணெய் அவற்றின் பலன்கள்.
பஞ்சுக்கூட்டு எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை விளக்கேற்ற பயன்படுத்தலாம். கடலை எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. நெய் செல்வ வளத்தை பெருக்கும், நினைத்ததை நிறைவேற்றும். நல்லெண்ணெய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். விளக்கெண்ணெய் புகழை உண்டாக்கும். தேங்காய் எண்ணெய் வசியத்தை பெற்றுத்தரும். இலுப்பை எண்ணெய் சகல காரிய சித்தி, கடன் பிரச்சனைக்கு தீர்வை தரும். வேப்ப எண்ணெய் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பஞ்சு கூட்டு எண்ணெய் அனைத்து தெய்வங்களின் அருளுடன் குலதெய்வத்தின் அருளையும் பெற்றுத்தரும். விளக்கேற்றுவதில் எதெல்லாம் செய்யக்கூடாது? ஒரு விளக்கிற்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்கிற்கு அல்லது பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி இரண்டு நாட்கள் எரிந்த பிறகு அந்த விளக்கை சுத்தம் செய்ய வேண்டுமானால் ஏற்கனவே அதில் பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊற்றிவிட வேண்டும். விளக்கை சுத்தம் செய்த பிறகு புதிதாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டுதான் மீண்டும் விளக்கேற்ற வேண்டும். எந்த நாட்களில் விளக்கை சுத்தம் செய்ய வேண்டும்? வெள்ளி, செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் விளக்கை சுத்தம் செய்யலாம். முதல் நாள் விளக்கேற்றிவிட்டு அடுத்த நாள் திரி நுனியில் கருகி இருக்கும். அதை மட்டும் நீக்கிவிட்டு மீண்டும் அதே திரியை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். புது திரி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. திரியை வெறும் கைகளால் தூண்டக்கூடாது. ஏதாவது தீக்குச்சி, பூவின் காம்பு ஆகியவற்றை பயன்படுத்தி தான் திரியை தூண்ட வேண்டும். அல்லது விளக்கு தூண்டு திரியை பயன்படுத்தி விளக்கை தூண்ட வேண்டும். விளக்கை எப்படி மலை ஏற்றுவது? தூண்டு திரியை பயன்படுத்தி திரியை பின்னோக்கி இழுத்து விளக்கை மலையேற்றலாம். அல்லது பூவை பயன்படுத்தி தீபத்தின் சுடரை அழுத்தி மலையேற்றலாம். ஒரு ரூபாய் நாணயம் வைத்து சுடரை அழுத்தி மலையேற்றலாம். வாயால் ஊதியோ அல்லது கையை வைத்து விசிறியோ விளக்கை குளிர வைக்கக்கூடாது. ஆண்கள் விளக்கேற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம். எங்கு முதலில் தீபம் ஏற்ற வேண்டும்? வீட்டின் நிலைவாசலில் முதலில் தீபம் ஏற்றிய பிறகு பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். உள்ளே ஏற்றிய தீபத்தை வெளியில் கொண்டு சென்று ஏற்றக்கூடாது. வெளியில் தீபம் ஏற்றி அதை எடுத்துக்கொண்டு வந்து வீட்டிற்குள் தீபம் ஏற்றுவதுதான் சரியானது. தீபம் எவ்வளவு நேரம் எரிய வேண்டும்? குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்களாவது தீபத்தை எரிய விட வேண்டும். அதற்கு மேல் விளக்கு எரிய வைப்பது அவரவர்களின் வசதியை பொறுத்தது. தினமும் விளக்கேற்றலாமா? வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் விளக்கேற்ற வேண்டுமா என்ற சந்தேகமும் பலரிடமும் உண்டு. தினமும் விளக்கேற்றுவதுதான் சரியான முறை.